சொந்தமா பெத்த புள்ள செத்து போச்சு. ஆனா அந்த அம்மாவுக்கு எது தெரியுமா ரொம்ப வருத்தமா இருக்கு? விஜய் சாப்பிடாம கொள்ளாம இழைச்சு போயிட்டாரு சார். விஜய் இழைச்சு போனதை நினைச்சு பாக்குறப்ப என் இதயமே நொறுங்கிடுற மாதிரி இருக்கு சார். இது நான் சொல்லலை சார், அந்த அம்மா சொன்னது. அதை விட அந்த முப்பது பேருக்கு மொத்தமா மனவலி என்ன தெரியுமா? அவங்க எந்த இடத்துல ரொம்ப நொறுங்கி போயிட்டாங்க தெரியுமா? விஜய் முடி வெட்டலையா, முடி வெட்டாம அவர் இருக்கிற அந்த நிலைமைய எங்களால கண்ணை திறந்து பார்க்க முடியல சார். அது விஜயா அப்படின்ற ஒரு டவுட்டு எங்க எல்லாருக்குமே இருந்துச்சு. எல்லாருக்குமே அந்த டவுட் இருக்குன்னு வைங்க. ஆனா அவங்களுக்கு அந்த டவுட் அவங்களுக்குள்ள இருந்திருக்கு, இது விஜயா, விஜய் மாதிரியே இல்லையே. ஆஹ் இது எல்லாத்தையும் தாண்டி இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், அவர் எங்க காலை தொட்டு பிடிச்சி கெஞ்சினாரு, காலில் விழுந்தாரு, மன்னிப்பு கேட்டாரு. அவ்வளோ பெரிய மனுஷன். அந்த கரூர் சம்பவத்துல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் செத்து போன ஒவ்வொருத்தரும் காலில் மிதிப்பட்டு இறந்து போனாங்க. அது தெரியுமா தெரியாதா? அந்த அதை அவங்க மிதிப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமா அந்த உசுறு உடம்புலேருந்து பிரியிறது பிரிஞ்சதெல்லாம் வந்து பெருசா தெரியல. இவர் காலில் விழுந்து பிடிச்சி ஸ்டார் ஹோட்டலில் ரூம் போட்டு காலில் விழுந்து பிடிச்சி கெஞ்சினது வந்து அவங்களுக்கு வந்து இதயம் கனத்து போய் நின்றுருக்கு சார். இது நம்ம எந்த விதத்துலையுமே இதை நம்ம வந்து கிரிட்டிசைஸே பண்ணக்கூடாது. ஏன்னா அது பறி கொடுத்தவங்களுக்கும் பழி வாங்கினவருக்கும் இடையில நடந்த ஒரு ஒப்பந்தம், அவ்வளவுதான், வேற எதுவும் இல்லை. எப்படி நம்ம இதை பத்தி பேசக்கூடாதோ, ஒரு அம்மா அந்த கூட்டத்திலேயே அந்த ஒட்டு மொத்தமா இருந்த அந்த நாற்பத்தோரு பேர் இருந்தாங்க இல்லைங்களா, அந்த கூட்டத்துல ஒரே ஒரு அம்மா, எனக்கு உன் பணமும் வேண்டாம், நான் வந்து வாங்குற உன் ஆறுதலும் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி அந்த பணத்தை திரும்பி அனுப்பிச்சிருச்சு. இவங்க எல்லாரும் என்னென்ன பேசுறாங்க தெரியுமா அந்த அம்மாவை? அதை தூக்கி அந்த தா தவெக அப்படின்னு அந்த இடையில அந்த மீட்டிங் அப்போ அந்த மாநாடு அப்பெல்லாம் பார்த்துருக்கோம். பசங்கள்லாம் வர்றாங்க, எங்களுக்கு என்ன இவங்களை விட வேற என்ன பாதுகாப்பு வேணும், பொண்ணுங்களெல்லாம் தங்கம் தங்கமாக பார்த்துக்குவாங்க. அவங்க எப்படி தங்கம் தங்கமாக இந்த அம்மாவை வந்து பார்த்துக்கிட்டாங்க அப்படின்றத இப்போ பார்க்க போகிறோம். பார்த்துருவோமா?
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் லா கூத்தடி கோப்பு. எல்லாரும் ஒட்டு மொத்தமாக சொன்ன ஒரே ஒரு ஸ்கிரிப்ட், சாரு குளிக்கலை, பல்லு விளக்கலை, தூங்கலை, சாப்பிடல, இப்படிலாம் ஒரு மாதம் ஒரு மனுஷன் தனியாக இருந்தாலும் பக்கத்தில் போகவே முடியாதுடா.
இல்லை நெசமா போக முடியாது. முதல்ல அந்த மனுஷன் நடந்து வர முடியுமா? எல்லாரும் தூக்கி தோளில் கை போட்டு தூக்கிட்டு தான் வரணும், இல்லாட்டி ஸ்ட்ரக்சரில் வச்சு தூக்கிட்டு தான் வரணும். முப்பது நாளாக ஒரு மனுஷன் சாப்பிடாம தூங்காம வருத்தத்திலே இருந்தான்னா எனக்கு தெரிஞ்ச இந்நேரத்துக்கு கதை முடிஞ்சிருக்கும், பாஞ்சா நாளே முடிஞ்சிருக்குன்னு வைங்க. அதெல்லாம் அவர் ரூமுக்குள்ளே உட்காந்து எல்லாம் வேலை வேலைக்கு சரியாக தான் போயிட்டு இருக்கோம். இல்லாமலாம் இருக்காது சார். வருத்தமாக இருந்தாலும் சாப்பிட்டுக்கிட்டே வருத்தமாக இருக்கலாம். எப்படி தெம்பு வேணும்ல. அந்த பருத்தி வீரன்ல பிரியாமணி அவங்க அப்பா அவங்க அப்பா போட்டு பிரியாமணி அந்த அடி அடிப்பாப்புல, அடிச்சதுக்கப்புறம் அழுதுகிட்டே கறி எடுத்து வை அப்படிம்பாங்கல்ல, அடி வாங்குறது தெம்பு வேணும்ல, அழுகிறது தெம்பு வேணும்ல, அதே மாதிரி இருக்கலாம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு ஃபார்முலாவும் இருக்கலாம். ஐயா போயிட்டு வந்தவங்க எல்லாரும் ஓகே, அதான் இங்கேருந்து போனவங்க எல்லாருமே எங்களுக்கு சம்மதம், அதாவது செத்து போனதுல எங்களுக்கு எந்த வருத்தமும் இல்லை. அதான்ப்பா, ஏன்னா ஆறுதல் வாங்குறதுக்கு கிளம்பி ஆம்னி பஸ்ஸை புக் பண்ணி போனது மொ வரலாற்றுலேயே முதல் முறையே இதுதான். அவங்களுக்கு எந்த அளவுக்கு அந்த பஸ்ஸில் போயிட்டு அவரை பார்த்து ஆறுதல் வாங்கிட்டு வர்றதுக்கு உரிமை இருக்குதோ அதே அளவுக்கு எனக்கு வர விருப்பம் இல்லை, இந்த மாதிரி ஒரு வேலையை பார்க்கறதுல எனக்கு துளியும் விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்றதுக்கு அவங்களுக்கு உரிமை இருக்குல்ல. அவங்கள யாருக்காச்சும் ஒருத்தருக்காச்சும். இவன் என்ன சொல்றாங்க, அந்த அட்டன் பண்ணாங்கல்ல அந்த அமைதி அந்த இரங்கல் கூட்டம், அந்த கூட்டத்தை அட்டன் பண்ணவங்கெல்லாம் நல்லவங்களாம். அந்த காசை ரிட்டர்ன் அனுப்புனாங்கல்ல ஒரு அம்மா, அந்த அம்மாவை என்னென்ன பேச்ச வழக்கம் போல அபியூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க சார். கெட்ட கெட்ட வார்த்தையெல்லாம் அந்த அம்மாவை எவ்வளவு பேச முடியுமோ அவ்வளவு பேசுறாங்க. அதுக்கு காரணம் அவங்க சொல்றது ரொம்ப சிம்பிள். இந்த அம்மா திமுக கிட்ட விலை போயிடுச்சு, இந்த அம்மா திமுக திமுக இந்த திமுக இந்த அம்மாவை காசு கொடுத்து வாங்கிடுச்சு. இருபது லட்சத்துக்கு பதிலாக கூட கொஞ்சம் காசு கொடுத்து அந்த அம்மா வாங்கிடுச்சு. ஏன் அந்த அம்மா அன்னைக்கே காசு என்னைக்கு போடுறேன்னு சொன்னாலும் அன்னைக்கே வேண்டான்னு மூஞ்சி அடிச்ச மாதிரி சொல்லியிருக்க வேண்டியதானே. இது எல்லாம் ஒரு பிளான் சார். எது ஸ்டார் ஹோட்டலுக்கு கூட்டிட்டு வந்து இவ்வளோ பேரை பஸ்ஸை பிடிச்சி ஊரு ஊரா அங்கே ஊர்லேருந்து இங்கே கூட்டிகிட்டு வந்து ரூமில் தங்க வச்சு அத்தனை பேருக்கு பத்து பத்து நிமிஷத்தை ஒதுக்கி இவங்க பண்ணுறதெல்லாம் யதார்த்தமாக பண்ணுறாங்களா கேஷுவலாக பண்ணுறாங்களா? ஆனால் இது இந்த அம்மா பணத்தை திருப்பி அனுப்பிச்சது பிளான் பண்ணி பண்ணுறாங்களா? இல்லைப்பா எனக்கு எனக்கு அந்த அந்த லாஜிக் தான் எனக்கு கொஞ்சம் கூட ஐயா நீங்கள் உங்கள் அவசரத்துக்கு நீங்கள் என்ன வேணாலும் உங்களோட சௌரியத்துக்கு நீங்கள் என்ன வேணாலும் பண்ணலாம். ஏன்னா ஒரே ஒரு காரணம், இப்போ அவர் கூப்பிட்டு வச்சு இவ்வளவு ஏன் செலவு பண்ணுறாரு? அவர் செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, அவர் காலில் விழுக வேண்டிய அவசியம் இல்லை, அவர் எங்களை கையை பிடிச்சி கெஞ்ச வேண்டிய மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. இதெல்லாம் அவங்க தான் சொல்றாங்க.
அவங்களுக்கு அவசியம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் யாருக்காச்சும் ஒருத்தருக்கு உண்மையிலேயே இவர் ஃபீல் பண்றாப்லையா, எனக்கு மனுஷன் உண்மையிலே என் குடும்பத்தில் ஒருத்தன் செத்து போயிட்டான், அந்த குடும்பத்தில் ஒருத்தனா இருந்தால் அந்த இழப்பை உண்மையிலே ஃபீல் பண்ணியிருந்தா என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னு ஒரு மனுஷன் யோசிச்சா, அவனை இவங்க போட்டு குத்து குத்துன்னு குத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த அம்மாவை அந்த அம்மா வாங்கின அந்த இருபது லட்சத்தை திருப்பி அனுப்பிச்சிச்சு, வந்த இருபது லட்சத்தை. இதை சில பேர் கேட்குறாங்கல்ல, ஏப்பா வந்துச்சு, ஏப்பா அந்த அம்மா வாங்குச்சு, ஏன் சம்மதிச்சிச்சு? ஒரு ஒன்றும் பெரிய விஷயம்லாம் கிடையாது. அந்த அம்மாட்ட வீடியோ கால் பேசுகிறப்ப சொல்லியிருக்காப்புல, கவலைப்படாதீங்கம்மா, நான் உங்களுக்கு கண்டிப்பாக நேரில் வந்து ஆறுதல் சொல்கிறேன். என்னால் இப்போ வர முடியாத சூழ்நிலை, அதெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்க முடியுது. வர முடியாத சூழ்நிலை அப்படின்றது அவராக உருவாக்கிக்கிட்டது, இங்கே எதுவும் அதெல்லாம் உருவாகலை, நல்லா தெரிஞ்சுக்கங்க. வர முடியாத சூழ்நிலை அப்படின்றது அவருக்கு வர முடியாத சூழ்நிலை. இந்த நேரத்தில் போய் பார்த்தோம்னா எவனாச்சும் ஒருத்தன் ஏதாச்சும் வாயை விட்டு கேட்டான்னா அதை எப்படி நான் சமாளிப்பேன்? இதுதான் அந்த வர முடியாத சூழ்நிலையை தவிர, நான் வந்தால் மறுபடியும் ஏதாச்சும் ஏடா கூடமாகும், அசம்பாவிதமாகும். ஏன் இப்போ ஆச்சா என்ன, ஹோட்டலில் ஆச்சா என்ன, அது என்ன தனியாக ஒரு தீவில் போயிட்டு உட்காந்து ஒரு ஹோட்டலை எடுத்து சேட்டர் பிளேட் வச்சு கூட்டிகிட்டு போனீங்களா எல்லாரையும்? அதுவும் தமிழ்நாட்டுக்குள்ளே தானே இருக்குது. ஏன் திடீர்னு உங்களுக்கு ரசிகர்கள் குறைஞ்சிட்டாங்களா என்ன? இனிமேல் நாங்கள் விஜயை வந்து நாங்கள் ரசிக்க மாட்டோம், விஜயை கூப்பிட்டா நாங்கள் போக மாட்டோம் ஏதாவது சொன்னாங்களா என்ன? அது மட்டும் அங்கே எப்படி நடந்துச்சு? ஆக நம்மளால முடியும். ஆனால் நாம் அப்படி போயிட்டு அங்கே எவனுமே இல்லை அப்படின்னா அது உங்களுக்கு அவமானம். அந்த கூட்டம் இருந்தால் தானே உங்களோட அந்த வேல்யூ, மார்க்கெட்டோட வேல்யூ ஏறும். அப்போத்தானே எல்லாரும் கவர் பண்ணுவாங்க. இது வரைக்கும் என்ன சொன்னாங்க? தானா சேர்ந்த கூட்டம். ஏன் இப்போ அந்த கூட்டம் தானா சேரலை? ஏன் சேரல? ஏன்னா சேர்க்க வேண்டிய இங்கே எவனும் ஸ்பாட்டில் இல்லை. எல்லாரும் அவன் அவன் வேற வேற வேலையை பார்க்கறதுக்கு போயிட்டான். இன்னொரு கேஸை இம்மீடியட்டாக உடனே ஃபேஸ் டு ஃபேஸ் வந்து பார்க்க முடியாது. இப்போதான் தப்பிச்சு வந்திருக்கோம், அதனால எல்லாரும் கொஞ்சம் அடங்கி உட்காந்துருங்க, சுருட்டிக்கிட்டு இருங்க அப்படின்னு சொல்லி தான் பேச. இவங்க நினைச்சா அதை பண்ண முடியும். இதே வேலையை கரூருக்கும் போய் தாராளமாக பார்த்துருக்க முடியும் சார். ஆனால் ஏன் அவங்க பார்க்கல அப்படின்னா, அங்கே போயிட்டு வேற மாதிரி எவன எவனாச்சும் ஒருத்தர் தேவையில்லாத ஒரு விஷயங்கள் நடந்து போச்சுன்னு வைங்க, சாவு இல்லை, அவருக்கு அசிங்கமான விஷயங்கள் அதெல்லாம் நடக்கலையா? இந்த போகலையில பல குடும்பங்கள். ஒரு அம்மா திருப்பி அனுப்பிச்சிருச்சு இல்ல, அந்த அம்மா ஏன் திரும்ப அனுப்பிச்சிச்சு? வாரேன்னு சொன்னாரு. வாரேன்னு சொன்ன மனுஷன் இப்ப என்னைய வர சொல்றாப்புலையே, யாரு வீட்டுல துக்கம் விழுந்து போச்சு, யாரு போய் துக்கம் விசாரிக்கணும்னு கேட்குது. அதைத்தானே கே அவங்க கேட்கறதுல என்ன தப்பு? அதுக்குள்ளேயும் இவங்க தெரியுமே, நீ தான் போய் இரநூறுவாய்க்கு ஆசைப்பட்டுட்டியே சார். இப்பெல்லாம் எவன் சார் வந்த காசை விடுறான்?
வந்த காசை யார் சார் திருப்பி அனுப்புறா? யோசிச்சு பாருங்க, கையில கிடைச்ச காசை எவன் திருப்பி அனுப்புவா? அதுவும் அந்த மாதிரி ஒரு உண்மையில அந்த ஃபேமிலி ரொம்ப அடிபட்டு, அதாவது ஒருத்தர் வருமானத்தை நம்பி இருக்கிற ஒரு ஃபேமிலி, அந்த ஒருத்தரும் போயிட்டாரு, அந்த ஒருத்தரும் போயிட்டாரு. இப்ப அந்த இருபது லட்ச ரூபா கொடுத்து உண்மையிலே இதெல்லாம் வந்து ரேர் கேசஸ், எவ்வளவு காசு கொடுத்தாலும் இதெல்லாம் கிடைக்காது. கவர் எல்லாருமே கவர் பண்ணி ஓடி ஓடி போயிட்டு பேட்டி எடுக்கிறாங்க அவங்க. அதான் அங்க போயிட்டு வந்தவங்களை போயிட்டு பேட்டி எடுக்கிறப்ப போகாம இங்க இருந்து அவங்களுக்கு ஆப்படிச்சாலும் அவங்கள பேட்டி எடுக்க மாட்டாங்களா என்ன? அவங்க கேட்கறதுல என்ன தப்பு? அசிங்கமா பேசுறாங்க சார். உன் மூஞ்சியை பார்த்தாலே தெரியுது. அந்த அம்மாவை பார்த்து பேசுறாங்க. ஏன் அந்த அம்மாவுக்கு வருத்தம் இருக்காதா? அந்த அம்மாவுக்கு வருத்தம் இருக்காதா என்ன? அந்த அம்மா ரொம்ப தெளிவா சொல்ற, அவர் சொன்னதுனால தான் நான் அக்கௌண்ட் நம்பரை கொடுத்தேன், அவர் வர்றேன்னு வரல. அவர் என்னைக்கு என்னைய வா ஏன் நல்லா தெரிஞ்சாங்க. இதெல்லாம் வந்து திமுக பிளான் பண்ணணும், ஒரு பேச்சுக்கு சொல்றேன், திமுக பிளான் பண்ணணும்னு நினைச்சிருந்தா என்னைக்கு அனௌன்ஸ் பண்ணாங்களோ, காசு என்னைக்கு அக்கௌண்ட்ல போட்டாங்களோ அன்னைக்கே எல்லாரையும் வச்சு ஏதாச்சும் ஒரு விஷயத்த கொலப்படி பண்ணியிருக்க முடியும். பண்ண முடியாமலாம் கிடையாது சார். அரசியல் பண்ணணும்னு நினைச்சா இதுல அவங்க பண்ணிருக்கலாம். அவங்க இதுல எந்த ஒரு அரசியலும் பண்றதுக்கு தயாரா இல்லை. இவங்க தான் சுத்தி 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 ஏன் ஒரு ஆளை மட்டும்தான் விலைக்கு வாங்க முடிஞ்சா இல்ல? பாதிக்கப்பட்டதுல தொண்ணூறு பர்சன்ட் கரூர் மக்கள், அது தெரியுமா? அத்தனை பேரையும் செந்தில் பாலாஜியால சரி கட்ட முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? நினைச்சிருந்தா பண்ணிருக்கலாம் உண்மையிலேயே. நான் இன்னொன்னு தெரியாம கேட்கிறேன், இப்ப சொல்றாங்க செந்தில் பாலாஜி எல்லாம் மிரட்டினாரு, எங்களை பேரம் பேசினாரு, பேசுறாங்க. ஏன் இது அன்னைக்கு சொல்ல, என்னைக்கு பேரம் பேசினாலும் அன்னைக்கு சொல்ல வேண்டியதானே? ஒரு வார்த்தை தலைமைக்கு போன் போட்டு இருந்தா தெரிச்சு ஓடி வந்திருப்பாரு. உங்களை கவர் பண்ணாத மீடியாவா என்ன? உங்களை கவர் பண்றதுக்கு மீடியா தயங்குமா என்ன? எல்லாம் எல்லா வேலையும் பார்ப்பாங்க சார். இது எல்லாமே அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா தோன்றது. இப்ப எல்லாரும் வெளியில வர்றாங்க. யாரு எங்களை பார்த்தா ஒளிஞ்சிருக்குன்னு சொன்ன பாரு, நான் உன் கண்ணு முன்னாடி நினைக்கிறேன். முப்பது நாள் ஆச்சுடா, முப்பது நாள் ஆச்சுடா. உன் வீட்டுக்காவது சொன்னீங்களா சொல்லலையா எங்க இருக்கீன்ட்டு? அவங்க கிட்டயே ரகசிய தொடர்புல, சொந்த வீட்டுக்காரங்கிட்ட ரகசிய தொடர்புல இருந்தீங்களா இல்லையா? இதெல்லாம் இருக்குதுல்ல. எல்லா வேலையும் இவங்க இப்ப பார்ப்பாங்க சார். உள்ள போனது, டீலிங் பேசுனது, யார் யார் பேசுனா, நியாயமா பார்த்தா இதெல்லாம் உள்ளுக்குள்ள போகவே கூடாது. இதெல்லாம் எப்படி முதல்ல அனுபவிச்சாங்க தெரியல. இப்ப சிபிஐ என்கொயரி இருக்கிற சிபிஐ தானா முன் வந்து நீ எப்படா ஏன் சாட்சியை தூக்கிட்டு போயிட்டு தனியா உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுவ? அவங்க மேல கேஸ தாராளமா கேஸ போடலாம். தப்பு மேல தப்ப பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனா இது வரைக்கும் யாரும் எதுவும் பண்ற மாதிரி தெரியல. அதையெல்லாம் கேட்கிற மாதிரியே கண்டுக்கிற மாதிரியே அவன் இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் செய்ய. அதான் சரண்டர் ஆயிட்டியல்ல, இனிமே உனக்கு எந்த விதமான இதுவும் கிடையாது, நோ ரூல்ஸ், இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் பண்ணலாம். அதே மாதிரிதான் இருக்கு இப்போதைக்கு.
அந்த அவன் நியாயமா என்ன பண்ணணும்? அவர் என்ன பண்ணணும்? அந்த அம்மாவை போயிட்டு எந்த அம்மா பணத்தை திருப்பி அனுப்பிச்சோ, அம்மா ஏன் இதுக்கு ஒரு வீடியோ அதுக்கு ஒரு வீடியோ கால் போடு, யாரு வேண்டாம்னா, ஏம்மா பணத்தை திருப்பி அனுப்பிச்சிட்டிய, என்னால் வர முடியலன்னு சொன்னேன், நான் கண் நீங்கள் வச்சுக்கோங்கம்மா, திருப்பி நாங்கள் அனுப்புகிறோம் வச்சுக்கோங்க, கண்டிப்பாக நான் மறுபடியும் கரூர் வருவேன், உங்களை பார்க்குறேன். ஏன் இந்த அம்மாவோட வருத்தம் அந்த இதுக்கு உறுத்தலையா? இந்த அம்மாவோட இழப்பு உங்களுக்கெல்லாம் ஹாப்பியா? இந்த அம்மாவோட இழப்பு ஒரு இழப்பாவே உங்களுக்கு உங்களுக்கெல்லாம் வந்து தெரியாதா? அங்கே வந்தவங்களுக்கு மட்டும்தான் நீ ஆறுதல் சொல்லுவியா? உன் கூட்டத்துக்கு வந்து தானே செத்து போனாங்க, கேட்பாங்களா மாட்டாங்களா? அப்ப அதை பத்தி இது வரைக்கும் ஒரு வார்த்தை கூட பேசலையே. ஏன் நீங்களும் சொல்ல போறீங்களா? யோ தவெக கூட்டத்துக்கு எதுக்கே திமுக சேர்ந்தவங்க போறாங்க? யோசிச்சு பாருங்க. முதல்ல திமுக குண்டர்கள் உள்ள பூந்துட்டாங்கன்னாங்க, இப்ப திமுகவே உள்ள பூந்துட்டாங்கன்றாங்க. அதுதான் இப்ப எல்லாத்துக்குமே நடக்குது. ஏன் இந்த இந்த அந்த அம்மாவோட அந்த ஃபூட்ல இருந்து யோசிச்சு பார்த்தீங்களாப்பா? இப்ப இவ்வளவு பேசுறாங்கல்ல, ஒரே ஒரே அப்படியே மாறிட்டாங்க சார். பூரா அத்தனை பேரும் இருக்கிற எல்லா கெட்ட வார்த்தையும் எடுத்து போட்டு அந்த அம்மாவை அடி அடின்னு அடிக்கிறாங்க. அந்த அம்மாவை அசிங்கப்படுத்து, அந்த அம்மாவை அசிங்கப்படுத்துறது யோசிச்சு பாருங்க. எப்ப அப்படின்னா இவங்களோட ஒட்டுமொத்த நோக்கம் என்னன்னா, அவங்களுக்கு ஒரே ஒரு விஷயம், விஜய எந்த எந்த விதத்துல யாரும் பாதிக்கப்பட்டுக்கூடாது, அவரை யாரும் வந்து எதுவும் செஞ்சிடக்கூடாது, அவர் எப்பயும் போற வெள்ளையும் சொல்லையுமா அழகா எந்நேரமும் படத்துல பார்த்த மாதிரியே அப்படியே இருக்கணும். அதை விட்டுட்டு அவரை அசிங்கப்படுத்தக்கூடாது. அவர் யார் அசிங்கப்படுத்தினாலும் சரி, யார் அசிங்கப்படுத்தினாலும் அவங்கள நாங்க இருக்க விட மாட்டோம், அவங்க மானத்தை உரிப்போம். கிளம்பிட்டாங்க அத்தனை பேரும். சரி, கரூருக்கு போகாத மற்ற குடும்பங்களை பத்தி ஏதாச்சும் பேசுனீங்களா? அந்த கரூர்ல இருந்து கிளம்பி போனாங்கல்ல, அங்கே அந்த மாமல்லபுரத்துக்கு போனாங்கல்ல, அந்த மாமல்லபுரத்துக்கு போகாத அந்த கூட்டத்தை பத்தி அதுலயும் சில பேர் விட்டு போயிருக்காங்க, அவங்கள பத்தி ஏன் யோசிக்கல? அவங்கள பத்தி ஏன் எந்த விதமான ஒரு விஷயமும் நீங்க முன்னெடுக்கல? அடுத்த அருக்கா வந்துச்சு பயிரை பத்தி உசுரா நினைச்சு, ஏன் மீதமுள்ள ஆறு நீ மொத்தமா முடிச்சுட்டு அடுத்த வேலைக்கு முதல்ல போயிருக்கணும். வராதவங்களை பத்தி கணக்கு இவங்க மட்டும்தான் போயிருக்கு. இவ்வளவுதான் சார் இவங்க அரசியல், வேற எதுவும் கிடையாது சார். இப்ப அந்த அம்மா என்ன பா அந்த அம்மா உண்மையிலே இப்ப இவங்களை நினைச்சாதான் அந்த அம்மா பயமா இருக்கும். போய் கம்ப்ளைண்ட் இதுக்கப்புறம் ஏதாச்சும் சொன்னாலும் கூட அந்த அம்மா வந்து ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்க்க, சொன்னா இவங்க என்னென்னலாம் பேசுவாங்கன்னு தெரியாது, பேசுனா இவங்க என்னென்னலாம் பண்ணுவாங்க தெரியாது. இப்ப எனக்கு ஒரே ஒரு டவுட், அந்த இருபது லட்சம் அந்த அம்மா அனுப்பிச்சிச்சு இல்ல, அதை நீங்க வச்சுப்பீங்களா? மிச்சம்னு நினைச்சு நீங்க வச்சுப்பீங்களா? இல்ல அது நம்ம பண்ண தப்பு, நம்ம இப்படி இதை விட்டுறக்கூடாது, இதை வந்து முழுசா முடிச்சிடணும் போவியலா? என்ன பண்ண? அதுக்கு பதில சொல்லுங்க பாப்போம். நன்றி.